First of all, உங்கள் எல்லாத்துக்குமே Freedom Physiotherapy Centre சார்பாக நியூ இயர் விஷஸை கன்வே பண்ணிக்கிறேன். நம்ம நிறைய ரெசல்யூஷன்ஸ் எடுத்திருக்கிறோம், இது செய்யணும், இது செய்யக்கூடாது அப்படின்னு. அதோட ஒரு 5 ரெசல்யூஷன்ஸ் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறேன். இது not only for your physical wellbeing, உங்கள் மென்டல் வெல்பீயிங்காகவும் உங்கள் ஓவரால் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் இது ஹெல்ப் பண்ணும். First and foremost, I suggest you to take enough rest. அதாவது தேவையான அளவு நல்லா டீப் ஸ்லீப் டெய்லி எடுக்கணும். இது ஆல்மோஸ்ட் அரௌண்ட் 8 hours நீங்கள் டீப் ஸ்லீப் எடுத்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் வேலை செய்யறதுக்கான ஸ்ட்ரென்த் அண்ட் என்டியூரன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் திங்கிங் எபிலிட்டி பெட்டராக இருக்கும், உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்கும். ஸோ நல்ல டீப் ஸ்லீப் எடுத்துக்க முயற்சி பண்ணுங்க. செகண்ட்லி, நீங்கள் வந்து ஃபிட்னஸ்க்காக ஒரு சில முயற்சிகள் எடுக்கணும். சிம்பிள் எக்ஸசைஸ் லைக் நீங்கள் வந்து சைக்கிளிங்கோ, வாக்கிங்கோ, ஜாகிங்கோ இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். இல்லை நீங்கள் ஒரு ஜிம்ல ஜாயின் பண்ணிட்டு ஒரு ஃபிட்னஸ் ட்ரைனரோட சப்போர்ட்ல நீங்கள் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங்கு, என்டியூரன்ஸ் ட்ரைனிங் இந்த மாதிரி விஷயங்கள் செய்யலாம். சின்னதுலேருந்து பெருசு வர கிரேடிங்காக எது உங்களால் செய்ய முடியுமோ அந்த விஷயங்கள் நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணலாம். தேர்ட் ஒன் நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா நல்ல டயட், அதாவது பேலன்ஸ் டயட் எடுங்க. பேலன்ஸ் டயட்டுங்கிறது ஒரு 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 பிளேட் நீங்கள் இப்போ மார்னிங் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன்ஸ் இந்த மாதிரி எல்லா நியூட்ரிஷனும் இருக்கிற மாதிரி ஒரு டயட் எடுத்துக்கோங்க. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சரிவிகித உணவு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து எடுக்க முடியும். அதில் உங்களுக்கு எது சாப்பிட முடியுமோ, எது உங்களுக்கு கிடைக்குதோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் டயட்டை நீங்கள் பிளான் பண்ணலாம். அதுக்கு அடுத்து நம்ம பிளான் பண்ண வேண்டிய விஷயம் வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப். அதாவது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப்ங்கிறது கம்ப்ளீட்டாக ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருக்க முடியுமா அப்படின்னா நம்மளால இருக்க முடியாது. ஆனால் ஓரளவுக்கு நம்மளோட லைஃப்பை பிளான் பண்ணோம் அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சு சந்தோஷமா இருக்கிற டைம் அதிகமாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்க முடியும். இது எப்படி செய்யலாம் அப்படின்னா ஃபேமிலியோட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச ஹாபி, அதாவது சிலருக்கு டிராயிங் பிடிக்கும், சிலருக்கு சைக்கிளோட பிடிக்கும், சிலருக்கு பாட்டு பாட பிடிக்கும். என்ன உங்களுக்கு பிடிக்குதோ அதை டெய்லி கொஞ்ச நேரம் நீங்கள் அதில் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி செய்யும் போது உங்களோட ஸ்ட்ரெஸ் குறையும், உங்களோட லைஃப் ஓவரால் குவாலிட்டி ஆஃப் லைஃபை இம்ப்ரூவ் பண்ண முடியும். Last but not least, setting realistic goal. அதாவது உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை கோலாக செட் பண்ணுறது. ஒரு லாங் டேர்ம் கோல், ஒரு ஷார்ட் டேர்ம் கோல், இதை நீங்கள் செட் பண்ணலாம். லாங் டேர்ம் கோல் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்கன்னா பிஸ்னஸில் இந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட் நான் எடுப்பேன் அப்படிங்கிறது ஒரு லாங் டேர்ம் கோல். அதை ஷார்ட் டேர்ம் கோலாக நீங்கள் பார்ட் பார்ட்டாக பிரிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸில் இந்த மாதிரி செஞ்சிருப்பேன், ஒரு 6 மந்த்ஸில் இந்த மாதிரி நான் பண்ணியிருப்பேன் அப்படிங்கிறது ஷார்ட் டேர்ம் கோல், பார்ட் பார்ட்டாக பிரிச்சு அது பண்ணுறது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி உங்களோட எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்கன்னா என்ன அச்சீவ் பண்ண போறீங்க, இல்லை நீங்கள் ஒரு ஹாபியை இது பண்ணுறீங்கன்னா அதில் எந்த அளவுக்கு நீங்கள் டெவலப் ஆக போறீங்க அப்படிங்கிறத ஒரு ரியலிஸ்டிக்காக ஒரு கோல் செட் பண்ணி அந்த கோல் ஓரியன்டாக நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை உங்கள் லைஃப்பில் பார்க்க முடியும். இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா ஓவராலாக உங்களோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்கள ஹாப்பியாக வச்சுக்க முயற்சி பண்ணுவீங்க, உங்களோட லைஃப் பெட்டராக இருக்கும்.